Hi friends, welcome back to my channel. நம்ம இன்னைக்கு ஒரு சூப்பரான வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதாவது எங்கள் வீட்டு கேழ்வரகு தோட்டத்துக்கு தான் நம்ம இப்போ வந்திருக்கோம். கேழ்வரகு வந்து பல பேர் வந்து எங்கள் ஊரில் வந்து அதை கேப்பை அப்படின்னு சொல்லுவாங்க. மற்ற ஊர்ல எல்லாம் கேழ்வரகு அப்படின்னு சொல்லுவோம். இந்த கேழ்வரகு வந்து ஃபஸ்ட்டு வந்து இது க்ரீன் கலரில் தான் இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் காஞ்சதுக்கு அப்புறமா அது வந்து ப்ரௌன் கலரில் மாறிடும். இதுதான் எங்களோட கேழ்வரகு தோட்டம். இதுலேயே வந்து ஊடு பயிராக வந்து கொத்தவரங்காய், அதுக்கப்புறம் பீர்க்கங்காய், சொரக்காய், கத்தரிக்காய், தர்பூசணி இது எல்லாமே போட்டிருக்கோம். வாங்க ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இது வந்து சொரக்காய் செடி. இங்கே பாருங்க, சொரக்காய் பிஞ்சு இருக்குது. சொரக்காய் நல்லா பெருசாகவே இருக்குது. இங்கே ஒரு சொரக்காய் இருக்குது. நிறைய சுற்றியே வந்து நிறைய சொரக்காய் செடி தான் இருக்குது. இது சரியான பெரிய சொரக்காய். இது வந்து கொத்தவரங்காய். எங்கள் ஊரில் கொத்தவரங்காய் சொல்லுவோம். மற்ற ஊரில் சில ஊரில் வந்து சீனி அவரைக்காய் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த காய் தான். ஒரு செடியிலேயே ஏராளமான காய் இருந்துச்சு. பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. பாதி காய் வந்து நாங்கள் நேற்று தான் பறித்து எடுத்தாச்சு. அதனால வந்து இதில் கொஞ்சம் கம்மியாக தெரியுது. அதுக்கப்புறமா கத்திரிக்காய். இது வந்து ஒயிட் கத்திரிக்காய். எல்லா காயுமே வந்து நேற்று தான் வந்து எங்கள் அத்தை வந்து பறிச்சுட்டு வந்துட்டாங்க. அதனால வந்து எல்லாமே இங்கே வந்து கொஞ்சம் கம்மியாக சின்ன சின்னதாக தான் இருக்குது. இந்த ஒயிட் கத்திரிக்காய் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது நாட்டு கத்திரிக்காயும் கூட. அதுக்கப்புறமா பீர்க்கங்காய். பீர்க்கங்காவும் வந்து ஒரு 10-15 காய்கிட்ட நேற்று தான் பறிச்சுட்டு வந்தாங்க. அதனால வந்து கம்மியாக தான் இருக்குது. இது ஒன்றை வந்து எப்படியோ மறந்து விட்டுட்டாங்க போல இருக்குது, தெரியாமல் மறைஞ்சிட்டு இருந்திருக்கு. அந்த ஒரு காயை நம்ம இப்போ வந்து பறிச்சுக்கலாம். ஒரு பீர்க்கங்காய் தான் இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே பாருங்க, இது எல்லாமே லைட்டாக காஞ்சிருச்சு. காஞ்சது எல்லாத்தையும் எடுத்து காய வச்சுருக்காங்க. இது வந்து காஞ்சதுக்கு அப்புறமா அதை வந்து கொஞ்சம் தட்டினோன்னா அதில் உள்ள கேழ்வரகுலாம் வந்துடும். இங்கே பாருங்கள், கையில் நசுக்குனாலே வந்து கேழ்வரகு வந்துடுச்சு. அவ்வளோதான், கேழ்வரகு ரெடி ஆயிடுச்சு. இதை வச்சு கேழ்வரகு களி இதெல்லாம் செஞ்சு சாப்பிடுவோம்ல, ரொம்ப ஆரோக்கியமானது கூட. அதுக்கப்புறம் இந்த சைடு வந்து ஒரு சொரக்காய் இருக்குது பாருங்க. இது கொஞ்சம் பெருசாக தான் இருந்தது. இந்த சொரக்காய் வீட்டுக்கு வந்ததுலேருந்து ஒரே இந்த சொரக்காய் வந்து ரொம்ப டேஸ்டாகவும் இருக்கும். அதுக்கப்புறமா இதுதான் பெரிய சொரக்காய், இருக்கிறதுல பெரிய சொரக்காய். நான் தூக்கி பார்த்தா தூக்கவே முடியல, அந்த அளவுக்கு ரொம்ப பெருசா இருந்தது. ரொம்ப முத்திருச்சு, இதை சமைக்கலாம் முடியாது. அதனால இது வந்து விதைக்கு போட்டாச்சு. இது வந்து பெருசு, பார்க்கறதுக்கு இதுல பார்க்க கொஞ்சம் சின்னதாக தான் தெரியுது. அதுக்கப்புறமா வாட்டர் மெலான், தர்பூசணி. தர்பூசணி வந்து 2-3 தர்பூசணி இருந்தது.
இது புடுங்க, இது புடுங்கலால அத்தை.
2 வந்து கொஞ்சம் குட்டியா இருந்தது. ஒன்று வந்து நல்லாவே பெருசா இருந்துச்சு.
இது
அதனால வந்து இந்த தர்பூசணியை வந்து நம்ம இப்போ பறிச்சு எடுத்துக்கலாம்.
புடுங்கலாம் தான் நினைக்கிறேன்.
ஏன்னா பாப்பா வந்து தர்பூசணி இப்போ சாப்பிட்டே ஆகணும்னு இது பண்ணிட்டாங்க. அதனால் வந்து நம்ம இப்போ பறிச்சிடலாம். இதை கட் பண்ணி சாப்பிட்டோம், நல்லா டேஸ்ட்டாகவே இருந்தது. உள்ளேயும் வந்து ரொம்ப ரெட்டிஸாக ஆகலை, ஒரு நார்மல் கலரில் இருந்தது. ஆனால் டேஸ்ட் வைஸ் நல்லா ஸ்வீட்டாக நல்லாவே இருந்தது. அதுக்கப்புறமா இந்த சைடும் சுரக்காய் தான். அந்த கேழ்வரகு தோட்டத்தில் சுற்றியே வந்து பாதிக்கு மேலே சொரக்காய் செடி தான் இருந்தது. பாருங்க, சொரக்காய் பறிச்சாச்சு. இதுதான் நம்மளோட கேழ்வரகு தோட்டம். இதுதான் எங்கள் ஊரும். அது எங்கே தான் இருக்குது, பக்கத்துலேயே இருக்குது வீடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். Bye bye.